அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எல்லா விதமான நோய், சோதனை, வியாபார கடன்கள், விரோதிகளிடமிருந்து பாதுகாப்பு பெற காலையில் இந்த ஆயத்துக்களை ஓதி வந்தால் இன்ஷா அல்லாஹ் மாலை வரை அதன் பயன் வெளிப்படும். சில வேளை சிறிது எதிர்பார்க்க வேண்டியது ஏற்படும். ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் உரிய நேரத்தில் அதன் பலன் ஏற்படும். துஆ ஓதும்போது அரபியை மட்டும் ஓதவும். எதை ஓதுகிறோம் என்பதை விளங்கி ஓதுவதற்காக பொருளும் கொடுக்கப்பட்டுள்ளது. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலா யஊதுஹு ஹிஃப்லுஹுமா வஹுவல் அலியுல் அலீம். அவ்விரண்டையும், அதாவது வானம் பூமி, அவ்விரண்டையும் பாதுகாப்பது அவனுக்கு சிரமத்தை உண்டாக்காது. அவன் மிக உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். ஃபல்லாஹு ஹைருன் ஹாஃபிலா வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன். அல்லாஹுவே பாதுகாப்பதில் சிறந்தவன். அவன் கிருபை செய்வோர்களில் பெரும் கிருபையாளன். வ ஹிஃப்லம் மின் குல்லி ஷைத்வானிம் மாரித். அழிச்சாட்டியம் செய்யும் ஒவ்வொரு ஷைத்தானை விட்டும் பாதுகாப்பாக ஆக்கி வைத்தோம். வ ஹிஃப்லா ஸாலிக தக்தீருல் அஸீஸில் அலீம். ஷைத்தான்களை விட்டு பாதுகாப்பாகவும் ஆக்கினோம். இது யாவற்றையும் மிகைத்தவன் முற்றும் அறிந்தவனின் ஏற்பாடாகும். வ ஹஃபில்நாஹா மின் குல்லி ஷைத்வானிர் ரஜீம். அவற்றை விரட்டப்பட்ட ஒவ்வொரு ஷைத்தானை விட்டும் நாம் பாதுகாத்துள்ளோம். இன் குல்லி நஃப்ஸில் லம்மா அலைஹா ஹாஃபில். ஒவ்வொரு நஃப்ஸுக்கும் ஆத்மாவுக்கும் அதன் மீது காவலாளி இல்லாமல் இல்லை. பல் ஹுவ குர்ஆனும் மஜீத் ஃபீ லவ்ஹிம் மஹ்ஃபூல். எனினும் காஃபிர்கள் எவ்வளவு மறுப்பினும் இது நன்மைக்குரிய குர்ஆனாகும். பாதுகாக்கப்பட்ட பலகையில் எந்தவித மாற்றங்களுக்கும் இடமின்றி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வயுர்சிலு அலைக்கும் ஹஃபலா. இன்னும் உங்கள் மீது பாதுகாவலர்களான மலக்குகளையும் அவன் அனுப்புகிறான். இன்ன ரப்பி அலா குல்லி ஷையின் ஹஃபீல். நிச்சயமாக என்னுடைய ரப்பு எல்லா பொருட்களின் மீதும் பாதுகாவலனாக இருக்கிறான். லஹு முஅக்கிபாத்தும் மின் பைனி யதைஹி வ மின் ஹல்ஃபிஹி யஹ்ஃபலூனஹு மின் அம்ரில்லாஹ். மனிதனாகிய அவனுக்கு முன்னாலும் பின்னாலும் தொடர்ந்து வரக்கூடிய மலக்குகள் இருக்கின்றன. அல்லாஹுவின் கட்டளைப்படி அவனை அவர்கள் பாதுகாக்கின்றன. சுபஹானல்லாஹ். இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிலூன். நிச்சயமாக நாம் தான் குர்ஆனாகிய இந்த திக்ரை இறக்கி வைத்தோம். நிச்சயமாக நாமே அதனை உறுதியாக பாதுகாப்பவராகவும் இருக்கிறோம். வ குன்னா லஹும் ஹாஃபிலீன். நாம் அவர்களை கண்காணிப்போராக இருந்தோம். வ ரப்புக அலா குல்லி ஷையின் ஹஃபீல். உம்முடைய ரப்பு எல்லா பொருட்களின் மீதும் பாதுகாவலனாக இருக்கிறான்.
அல்லாஹு ஹஃபீலுன் அலைஹிம் வமா அன்த அலைஹிம் பிவக்கீல். அல்லாஹ் அவர்களை கண்காணிப்பவனாகவே இருக்கிறான். அதற்குரிய தண்டனையே அவர்களுக்கு வழங்குவான். நீர் அவர்களின் மீது பொறுப்பேற்கிறவர்களும் அல்லர். வஇந்தனா கிதாபுன் ஹஃபீல். நம்மிடத்தில் பாதுகாக்கப்பட பதிவு புத்தகம் உண்டு. வ இன்ன அலைக்கும் லஹாஃபிலீன். நிச்சயமாக உங்கள் மீது பாதுகாவலர்கள் இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் நம் அனைவர்களின் சங்கடங்களையும் அல்லாஹ் தீர்த்து வைப்பானாக. அல்லாஹ் பேராற்றலுடையவன், பெரும் கிருபையுடையவன். ஆமீன்.